சங்கீதம் நூத்தி ஒன்பது. ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். நான் துதிக்கும் தேவனே, மௌனமாயிராதேயும்.
துன்மார்க்கருடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது. கள்ள நாவினால் என்னோடே
பகை உண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோடே போர் செய்கிறார்கள்.
என் சிநேகிதருக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள். நானும் ஜெபம் பண்ணிக் கொண்டிருக்கிறேன்.
நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள். என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள்.
அவனுக்கு மேலாக தூஷணத்தை ஏற்படுத்தினவையும் சாத்தான் அவன் வலது பக்கத்தில் இருப்பானாக.
அவன் நியாயம் விசாரிக்கப்படும் போது குற்றவாளியாக கடவன். அவன் ஜெபம் பாவமாக கடவது.
அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவது. அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெறக்கடவன்.
அவன் பிள்ளைகள் திக்கற்றவர்களும் அவன் மனைவி விதவையுமாக கடவார்கள்.
அவன் பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாழான வீடுகளில்
கடன் கொடுத்தவன் அவனுக்கு உள்ளதெல்லாவற்றையும் அபகரித்துக் கொள்வானாக. அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியர் பறித்துக் கொள்ள கடவர்கள்.
அவனுக்கு ஒருவனும் இரக்கம் காணாமல் அவனுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயவு செய்யாமலும் போவார்களாக.
அவன் சந்ததியார் நிர்மூலமாக கடவார்கள். இரண்டாம் தலைமுறையில் அவர்கள் பேர் அற்றுப்போவதாக.
அவன் பிதாக்கள் கர்த்தருக்கு முன்பாக நினைக்கப்படக்கடவது. அவன் தாயின் பாவம் நீங்காமல் இருப்பதாக.
அவைகள் நித்தமும் கர்த்தருக்கு முன்பாக இருக்க கடவது. அவர்கள் பேர் பூமியில் இராமல் நிர்மூலமாவதாக.
அவன் தயை செய்தினை அவன் சிறுமையும் எளிமையுமானவனை துன்பப்படுத்தி மனமுருகி கொலை செய்யும்
சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும். அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான், அது அவனுக்கு தூரமாய் விலகிப்போம்.
சாபத்தை அவன் தனக்கு அங்கியாக உடுத்திக் கொண்டான். அது அவன் உள்ளத்துக்கு தண்ணீரைப் போலவும் அவன் எலும்புகளின் எண்ணெயைப் போலவும் பாயும்.
அது அவன் மூடிக்கொள்ளுகிற வஸ்திரமாகவும் நித்தமும் கட்டிக்கொள்ளுகிற கச்சையாகவும் இருப்பதாக.
இதுதான் என்னை விரோதிக்கிறவர்களுக்கு என் ஆத்துமாவுக்கு விரோதமாய் தீங்கு பேசுகிறார்கள். கர்த்தரால் பலன்.
ஆண்டவராகிய கர்த்தாவே, நீர் உமது நாமத்து நிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தருளும்.
நான் சிறுமையும் எளிமையுமானவன், என் இருதயம் எனக்குள் குந்துகிறது.
சாயும் நிழலைப் போல் அகன்று போனேன், வெட்டுக்கிளியைப் போல் பறக்கடிக்கப்படுகிறேன்.
உபவாசத்தினாலே என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது. என் மாம்சம் புஷ்டியை உலர்ந்து போகிறது.
நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலையை துலக்குகிறார்கள்.
என் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ணும். உமது கிருபையின்படி எனக்கு இரட்சியும்.
இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக.
அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும். அவர்கள் எழும்பினாலும் வெட்கப்பட்டு போவார்களாக. உமது அடியானோ மகிழக்கடவன்.
என் விரோதிகள் லச்சையால் மூடப்பட்டு தங்கள் வெட்கத்தை சால்வையைப் போல் தரித்துக் கொள்ள கடவார்கள்.
கர்த்தரை நான் என் வாயினாலே மிகவும் அநேகர் நடுவிலே அவரை புகழ்வேன்.
சேர்ந்து வாசிப்போம். ஆக்கினைக்குள்ளாக திருக்கிற நின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவ்வலது பாரிசத்தில் நிற்பார்.
ஆமென்.
ஆமென்.
உட்காருங்க, Praise the Lord. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்றார், உங்களை சபிக்கிறவர்கள் நீங்க என்ன செய்யுங்க, உங்கள் சத்துருக்களை உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காக. ஆமா, இங்க நம்ம ஒருபோதும் நம்முடைய வாயிலிருந்து சாபமான வார்த்தைகள் வரவே கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம், சங்கீதக்காரன் புலம்புற பயங்கரமா அது படிக்கும் போதே நமக்கு, ஆனால் அதெல்லாம் நமக்கு வேணாம். இந்த இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நம்ம எடுத்துப்போம். இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, நான் சிறுமையும் எளிமையுமானவன், என் இருதயம் எனக்குள்ளே குத்துண்டிருக்கிறது, சாயும் நிழலை போல அகன்று போனேன், வெட்டுக்கிளியை போல பறக்கடிக்கப்படுகிறேன், உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது, நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலையை குலுக்குகிறார்கள். சில நேரங்களில் நாம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தாழ்த்தப்படும் பொழுது இந்த உலக ஜனங்கள் நம்மை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. எவ்வளவோ காரியெல்லாம் இவன் பண்ணான், எவ்வளோ ஆட்டம் ஆடுதான், எவ்வளோ காரியம் பண்ணான், இன்னைக்கு பற்றியா அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டங்கள் சொல்லி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரன் சொல்றான், எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும், இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, என் தேவனாகிய கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்ன என்ன செய்யும், ரட்சியும் என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனத்துல சொல்றான், இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும், அவர்கள் எழும்பினாலும் வெட்கப்பட்டு போவார்களாக, உமது அடியானோ, ஆமா, அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும். அப்போ நாம் என்ன செய்யணும்? மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும். ஆதியாகமத்துல ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன காரணம் தெரியுமா? ம்? உன்னை ஆசீர்வதிக்கிறவன் நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். உன்னை சபிக்கிறவன் நான் என்ன செய்வேன்? நாம சபிக்க வேணாம். நம்மளை யாருன்னா சபிச்சாங்கன்னா அவங்களுக்கு அது சாபமா மாறிடும். அதனால தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்முடைய நாவானது மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமே தவிர, வாழ்த்த வேண்டுமே தவிர ஒருபோதும் சாபமான வார்த்தைகளை பேசவே கூடாது. அவிசுவாசமான நெகட்டிவ், சில பேர் எதை எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசி கொண்டிருப்பாங்க. ஆண்டவர் விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் எப்போதும் விசுவாசத்தோடு பேசணும். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தன் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை சொல்றான், என் விரோதிகள் லச்சையால் மூடப்பட்டு, ஆமா, நமக்கு விரோதமாக எழும்புகிறவருடைய ஆயுதம் வாய்க்காதே போகும் என்கிறது. நமக்கு உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் இந்த வசனம் உண்மை. யார் விரோதமாக எழும்பினாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால கர்த்தர் நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேக நடுவில் அவரை புகழுவேன். எவ்வளவுதான் சூழ்நிலை வந்தாலும் அநேக நடுவில் ஆண்டவர் நான் புகழும் போது அவர் சொல்றாரு, எளியவருடைய ஆத்மாவை ரட்சிக்கும்படிக்கு அவர் அவர் வலது பார்சத்தில் நிற்பார். அப்ப நம்முடைய வலது பார்சத்தில் ஆண்டவர் இருக்கிற தேவனாக இருக்கிறார். ஒருபோதும் கவலைப்படாதபடிக்கு தேவ சமூகத்தில் உற்சாகத்தோடு நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.